அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம அனுபவிக்கக்கூடிய நன்மைகளையும் தீமைகளையும் கர்மான்னு சொல்லலாங்க. அதே போல் தலைவிதின்னு சொல்லலாங்க. தலைவிதியை யாராலும் மாற்ற முடியாதுங்க, அனுபவித்தா ஆக வேணும் நம்முடைய முன்னோர்கள் சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் கடவுள் நினைத்தால் நம்முடைய தலைவிதியை மாற்றி எழுத முடியுங்க. அப்படி இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒரு கோவிலுக்கு போனோம்னா நம்முடைய தலைவிதியானது மாற்றி எழுதப்படும்னு சொல்லலாங்க. அந்த அற்புதமான ஆலயம் எங்கு அமைந்துள்ளது, இந்த ஆலயத்தில் இருக்கக்கூடிய இறைவனை நம்ம எவ்வாறு வழிபட வேணும் என்பதை பற்றிய சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சுக்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஜோதிடத்தில் உங்களுக்கு சந்தேகம் இருக்குதா? தனிப்படையாக ஜோதிடம் பார்க்க விரும்புகிறீங்களா? இந்த வீடியோவுக்கு கீழே வராகியம்மன் ஜோதிட நிலையத்தோட தொலைபேசி எண் கொடுத்துருக்கிறேன். இந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்க. உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு கிடைக்குங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு சிவபெருமான் பிடிக்கும் அப்படின்னா ஓம் நமச்சிவாயா என்ற வாசகத்தை மறக்காம கமெண்ட் பாக்ஸில் 3 முறை பதிவிடுங்க. நம்ம முந்தைய பிறவியில செய்த பாவ புண்ணியங்களுக்கு அடிப்படையில் தாங்க நாம இந்த பிறவியில அனுபவிக்கக்கூடிய இன்பங்கள் துன்பங்கள் அமைவதாக சொல்லலாங்க. நம்ம வாழக்கூடிய வாழ்க்கையிலுடைய நிகழ்வுகள் அனைத்துமே ஏற்கனவே நிர்ணயிக்கப்பட்ட ஒன்றாகவும் சொல்லலாங்க. ஆனால் நம்ம வாழ்ந்துட்டு வரக்கூடிய இந்த வாழ்க்கையில நம்முடைய இன்ப துன்பங்களை கடவுள் நினைத்தா மாற்றி எழுத முடியுங்க. நம்முடைய வாழ்க்கையில பல விதமான துன்பங்களும் தோல்விகளும் ஏற்படும் போது நெருக்கடியான சூழ்நிலையில ஒரு கட்டத்துக்கு மேல் அவற்றை தாங்க முடியாத போது நம்ம என்ன நினைப்போம்னா, கடவுள் நினைத்தா தான் நம்மளை காப்பாற்ற முடியும் என நினைக்க தொடங்குவோங்க. கடவுள் நம்முடைய வாழ்க்கையில வந்து ஏதாவது ஒரு அதிசயத்தை நிகழ்த்த மாட்டாரா, நம்ம இந்த துன்பத்திலிருந்து விடுவிக்க மாட்டாரா என்று நம்ம நினைப்போங்க. அப்பத்தாங்க கடவுளை நம்ம எதிர்பார்த்தும் காத்திருப்போம். இந்த நேரத்தில் நம்ம மனம் சோர்வாக உணரும் போது கோவிலுக்கு நம்ம போவோங்க. அப்படி நம்ம போகும்போது இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒரு கோவிலுக்கு போனோம்னா நம்முடைய தலைவிதியானது மாற்றி எழுதப்படும் என்றால் உங்களால் நம்ப முடியுதா? அப்படி ஒரு அதிசய கோவில் இருக்குதுங்க. அந்த அதிசய கோவில் எங்க இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, மகாராஷ்டிரா மாநிலம் நாசிக்கில் அமைந்திருக்கக்கூடிய திரியம்பகேஸ்வரர் கோவில் ஆகுங்க. சிவபெருமானின் 12 ஜோதிர்லிங்க தலங்களில் ஒன்றாகவும் இந்த ஆலயம் இருக்குதுன்னு சொல்லலாங்க. இந்த கோவிலில் சிவபெருமான் 3 முகங்களுடன் பக்தர்களுக்கு அருள் பாலிச்சுட்டு வராருங்க. அதே போல பிரம்மா, விஷ்ணு, சிவன் ஆகிய மும்மூர்த்திகளின் முகங்களும் ஒரே லிங்கத்துல இருப்பது போன்ற லிங்க வடிவமாக சிவபெருமான் காட்சி தரக்கூடிய இடம்தாங்க இந்த ஆலயம் அமைந்திருக்கக்கூடிய இடம். இது பிரபஞ்ச சக்திகளின் ஒருங்கிணைந்த வடிவமாகவும் சொல்லலாங்க. படைத்தல், காத்தல், அழித்தல் போன்ற 3 தொழில்களையும் செய்யக்கூடிய தெய்வங்கள் ஒன்றாக அமைந்திருக்கக்கூடிய இடம் என்பதால இங்கு வந்து வழிபட்டீங்கன்னா நம்முடைய தலைவிதி எவ்வளவு மோசமாக இருந்தாலும் அது மாற்றி எழுதப்படணும்னு சொல்லலாங்க. இந்த கோவிலில் குஷ்வர்த்த குண்ட் என்ற தீர்த்தம் அமைஞ்சிருக்குதுன்னு சொல்லலாங்க. இது கோதாவரியிலிருந்து உருவானதுன்னு சொல்லப்படுதுங்க. அதனால தாங்க இது தென்னகத்து கங்கை என்றும் அழைக்கப்படுது.
இங்கு காலசர்ப தோஷ பூஜையானது செய்து வழிபட்டுட்டு வந்தீங்கன்னா நவ கிரகங்களால் எந்த ஒரு பாதிப்பும் ஏற்படாதுன்னு சொல்லலாங்க. அதே போல் நவ கிரகங்களில் எந்த கிரகத்தால் பாதிப்பு இருந்தாலும் அது விலகிவிடுன்னு சொல்லலாங்க. இந்த கோவிலில் நடைபெறக்கூடிய மற்றொரு பிரபலமான பூஜை எதுன்னு பார்த்தீங்கன்னா நாராயணன் நக்பலி பூஜையாகுங்க. இந்த பூஜை பார்த்தீங்கன்னா குடும்ப உறுப்பினர்களின் ஆன்மாக்கள் எந்த விதமான பாதிப்பும் ஏற்படாமல் நற்கதியை அடைய வேணும் என்பதற்காக செய்யக்கூடிய பூஜையாகவும் சொல்லலாங்க. இந்த கோவிலில் இருக்கக்கூடிய மூலவர் லிங்கம் பார்த்தீங்கன்னா எப்போதுமே தண்ணிக்கு அடியில் இருக்குமாங்க. அந்த அளவிற்கு கருவறையில் தண்ணீர் ஊறிக்கொண்டே இருக்குன்னு சொல்லலாங்க. இந்த நீரூற்று பெருகி வரும்போது முப்பெரும் தேவர்களின் பேராற்றலை குறிப்பதாகவும் நம்பப்படுதுங்க. இந்த கோவிலுக்கு வந்து வழிபட்டிங்கன்னா முக்தி நிலை கிடைக்கணும்னு சொல்லலாங்க. இந்த கோவிலில் குளமான கோதாவரி ஆற்றில் மூழ்கி எந்திரிச்சிங்கன்னா பாவங்கள் அனைத்துமே விலகி மோட்ச நிலையை அடைய முடியும்னு சொல்லலாங்க. அதே போல் பிறப்பு இறப்பு சுழற்சியிலிருந்து விடுபடுவாங்கன்னு சொல்லலாங்க. சைவ சமயத்தில் முழு முதற் கடவுளாக வழிபடக்கூடியவர் சிவபெருமான் ஆவாருங்க. இவரே உலக உயிர்கள் அனைத்தையும் படைத்தும் காத்தும் அழித்தும் வருவதாக சொல்லலாங்க. 14 உலகங்களுக்கும் அண்ட சராசரங்களுக்கும் சிவனுள் அடக்கம் என்றும் புராணங்களில் சொல்லப்பட்டிருக்குதுங்க. வேத மந்திரங்கள் அனைத்துமாக அவற்றின் உட்பொருளுமாக நிறைந்திருக்கக்கூடியவர் ஈசனே ஆவாருங்க. சிவனை போற்றி புகழ எத்தனையோ மந்திரங்கள் இருந்தாலும், பாடல்கள் இருந்தாலும், பதிகங்கள் இருந்தாலும் பக்தர்கள் அனைவருக்கும் மிக எளிதாக மனதில் பதியக்கூடியது நமச்சிவாயா என்னும் ஐந்தெழுத்து மந்திரந்தாங்க. மாமந்திரம் நமச்சிவாயா என்னும் ஐந்தெழுத்து மட்டும்தாங்க. சிவ வழிபாட்டில் திருநீரும் ருத்ராட்சமும் புற சாதனங்களாக விளங்குதுங்க. அதே போல நமச்சிவாய என்னும் ஐந்தெழுத்து மந்திரம் அக சாதனமாக விளங்குதுன்னு சொல்லலாங்க. இந்த மந்திரத்தை நம்ம உச்சரித்தாலே ஏகப்பட்ட நன்மைகள் ஏற்படுன்னு சொல்லலாங்க. நமச்சிவாய என்னும் எளிய ஐந்தெழுத்துக்களே தூளா பஞ்சாஷ்டம்னு அழைக்கப்படுதுங்க. இதில் நாய் என்பது துரோதன சக்தியையும், ஆய் என்பது ஆணவ மலத்தையும், சி என்பது சிவத்தையும், வாய் என்பது திருவருள் சக்தியையும், யாய் என்பது ஆன்மாவையும் குறிக்குதுன்னு சொல்லலாங்க. இந்த பிறவியில இன்பமா வாழ விரும்பக்கூடியவங்க ஓத வேண்டிய மந்திரம் நமச்சிவாய என்பதாகுங்க. நமச்சிவாய என்ற நாமத்தை நம்ம உச்சரிக்கும் போது அமிர்த வசீகரம் ஏற்படுங்க. அமிர்த வசீகரம் என்பது தெய்வீக ஆற்றல்களை வெளிப்படுத்தும் மந்திர சொல்லாகுங்க. நமச்சிவாயா ஓம் நமச்சிவாயா என்று உச்சரித்தோம்னா 18 வகை சுரமும் தீருன்னு சொல்லலாங்க. அதே போல நமசியங் செலகை நமச்சிவாயா என்ற மந்திரத்தை நம்ம உச்சரித்தால் 64 பாசனங்களினால ஏற்படக்கூடிய விஷங்களும் தீர்ந்து விடுன்னு சொல்லலாங்க. அதே போல் நமச்சிவாயம் லங்க நமச்சிவாயா என்ற மந்திரத்தை நம்ம உச்சரிச்சோம்னா பூமியில் மழை பொழியும்னு சொல்லலாங்க. ஜவ்வும் நமச்சிவாயா நம என்ற உச்சரிச்சோம்னா அரச போகம் கிடைக்கும்னு சொல்லலாங்க. ஸ்ரீயும் நமச்சிவாயா நம என்ற மந்திரத்தை நம்ம ஓதினோம்னா கள்ளர்கள் யாரும் வரமாட்டாங்களாங்க.
ஊங்கிரியும் நமச்சிவாயா நம என்ற மந்திரத்தை நம்ம சொன்னோம்னா மோட்ச நிலை கிடைக்கணும்னு சொல்லலாங்க. அலங்கே நமச்சிவாயா நமோ என்ற மந்திரத்தை நம்ம சொன்னோம்னா புகழ் மற்றும் பெருமை உண்டாகுங்க. வா நமசிவாயா என்று ஜெபித்தோம்னா தேகபக்தி உண்டாகுங்க. ஓம் நமச்சிவாயா என்று ஜெயிப்பதால காலனை வெல்லலான்னு சொல்லலாங்க. லங்கிரியும் நமச்சிவாயா என்று உச்சரித்தோம்னா தானியங்கள் விருத்தி பெருகுன்னு சொல்லலாங்க. ஓங்கிரியும் ஓம் நமச்சிவாயா என்று சொல்லிட்டு வந்தோம்னா நம்முடைய தொழில் நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்கணும்னு சொல்லலாங்க. ஹிம் ஹிம் சிவாய நம என்று உச்சரித்தோம்னா யோக சித்தி உண்டாகுங்க. ஓம் நமச்சிவாயா என்பது சிவபெருமானுக்குரிய ஒரு சக்தி வாய்ந்த மந்திரமாகுங்க. இது சிவபெருமானுக்கு வணக்கம் என்று பொருள்படுங்க. இந்த மந்திரத்தை உச்சரிப்பது மன அமைதி, நேர்மறையான ஆற்றல்கள் மற்றும் ஆன்ம வளர்ச்சிக்கு வழிவகுக்குன்னு சொல்லலாங்க. இது சிவபெருமானின் 5 திருமுகங்களை குறிக்குதுங்க. சிவனுடைய அருளை பெறுவது அவ்வளவு எளிதான காரியம் இல்லைன்னு நிறைய பேர் நினைச்சிட்டு இருக்கிறாங்க. ஆனால் மன உறுதியோடு வரக்கூடிய தடைகளை தாண்டி விடாப்பிடியாக முறையாக வழிபாடு செஞ்சுட்டு வந்தோம்னா சிவபெருமானுடைய அருளை எளிமையாக பெற முடியுங்க. சிவபெருமானை வணங்குவதற்கு முதல்ல சிவபெருமானுடைய அருள் நமக்கு இருக்க வேணுங்க. சிவனிடம் அனுமதி பெற்று அவரை வணங்க தொடங்குவது சிறப்பானதாகவும் சொல்லலாங்க. சிவபெருமானை நம்ம முறையாக வழிபடுவதால நம்முடைய கர்ம வினைகள் அனைத்துமே விலகிவிடுங்க. அதே போல தீய கர்மாக்களிலிருந்து விடுபட சிவனை வழிபடுவது ஒரே வழியாகுங்க. சிவபெருமான ஒரு சில குறிப்பிட்ட முறைகளில் வழிபட்டோம்னா அவருடைய அருளை எளிதில் பெற முடியுங்க. அதே போல் சிவ வழிபாட்டில் ஈடுபடும் பொழுது சிவபெருமானுடைய அருள் மட்டும் இல்லாமல் நமக்குள் சிவத்தையுமே உணரக்கூடிய தன்மை மற்றும் ஆன்ம பலம் போன்ற பல விதமான நன்மைகளை நம்மளால் பெற முடியுங்க. தெய்வங்கள் அனைத்திற்குமே தலைவனாக இருக்கக்கூடியவர் சிவபெருமான் என புராணங்களில் சொல்லப்பட்டிருக்குதுங்க. அதனாலேயே சிவனுக்கு மகாதேவன் என்ற திருநாமம் ஏற்பட்டதாக சொல்லலாங்க. அதே போல் உலக உயிர்கள் உற்பத்தியாவது ஒழுங்குபடுத்துவனும் சிவனுக்குள் தான் அதிகமாக சொல்லப்படுதுங்க. ஆதியும் அந்தமும் இல்லாதவர், அனைத்திற்கும் அப்பாற்பட்டவர் என சிவபெருமான வேதங்கள்லாம் போட்டு இருக்கிறாங்க. சிவனின் அருள் இருந்தால் தாங்க பிறப்பு இறப்பு இல்லாத முத்தி நிலையை அடைய முடியும்னு சொல்லலாங்க. அதே போல் சிவனின் அருளை பெறுவதற்கு முனிவர்களும் ரிஷிகளும் பல ஆயிரம் ஆண்டுகள் தவம் செய்து வந்ததாகவும் சொல்லப்படுதுங்க. இப்போ இருக்கிற காலகட்டத்தில் அப்படி தவம் இருப்பது என்பதெல்லாம் சாத்தியமில்லாத ஒரு விஷயங்க. அப்படியானா சிவபெருமானுடைய அருளை பெறுவதற்கு நம்ம என்ன செய்ய வேணும் என பலரும் தேடிக்கொண்டு தாங்க இருக்கிறாங்க. ஆனால் சில எளிமையான விஷயங்களை தொடர்ந்து செஞ்சுட்டு வந்தாலே சிவபெருமானுடைய அருள் பரிபூரணமாக கிடைக்குங்க. பக்தியில நம்மை முழுமையாக ஈடுபடுத்தி கொள்வதும் முழுமையாக இறைவனை சரணாகதி அடைவதுமே சிவபெருமானுடைய அருளை பெறுவதற்கு மிகச்சிறந்த வழியாகுங்க. சிவனுடைய மந்திரங்களை, குறிப்பாக பஞ்சராஷ்டிர மந்திரமான ஓம் நமச்சிவாயா என்ற மந்திரத்தை தினமும் உச்சரித்து வந்தோம்னா சிவபெருமானுடைய அருள் பரிபூரணமாக கிடைக்குங்க.
அது மட்டும் இல்லாமல் சிவபெருமானுடைய திருநாமங்களை மீண்டும் மீண்டும் உச்சரிப்பதால் சிவகுணங்கள் நமக்குள்ள வர தொடங்குங்க. இப்படி சிவகுணங்கள் நமக்குள்ள வர தொடங்கும் போது சிவத்தை உணரக்கூடிய ஆற்றல் கிடைக்கும் போது சிவபெருமானுடைய அருளும் நமக்கு முழுமையாக கிடைக்குங்க. சிவ வழிபாடு செய்வதும் சிவனின் லிங்க ரூபத்திற்கு தொடர்ந்து பூஜை செய்வதும் ஆன்ம பலத்தை அதிகரிக்க செய்யுங்க. லிங்கத்துக்கு பால், தயிர், தேன், தண்ணீர், சந்தனம் போன்றவற்றால் அபிஷேகம் செய்யலாங்க. மலர்கள் படைத்து பூஜைகள் செய்து சிவபெருமானுடைய மனதை குளிர்விக்க செய்யலாங்க. சிவலிங்கம் என்பது சிவபெருமானுடைய அருவுருவமாகுங்க. இதனை அபிஷேகம் செய்து வழிபடுவதன் மூலமாக சிவனுக்கு நம்ம மிகவும் நெருக்கமானவர்களாக மாற முடியுங்க. சிவபெருமானுடைய அருளை சீக்கிரமாக பெறுவதற்கு மிகச்சிறந்த வழி ருத்ர அபிஷேகம் ஆகுங்க. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள தகவல்களை கொடுத்துருக்குன்னு நினைக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you friends. மேலும் நீங்கள் எந்த மாவட்டத்திலிருந்து பார்க்குறீங்க என்பதை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.